அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் யூடியூப்பில் உங்களுடைய சேனல் பார்த்தீங்கன்னா வியூஸ் போகலை அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் சேனல் வியூஸ் போகாமல் இல்லை, நீங்கள் பண்ணுற ஒரு மிஸ்டேக் தான். இப்போது நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா எப்படி ரன் ஆகுதுன்னா, ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு காட்டிகிட்டே இருக்கும். ஒருவேளை அதை அவங்க டச் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ அவங்களுக்கு ஷோ ஆகிட்டே இருக்கும். நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, ஒரு சில யூடியூப் சேனல் சொல்கிறாங்க வாரத்துக்கு ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக போடலாம். வாரத்துக்கு ஒரு வீடியோ யார் போடலான்னா ஆல்ரெடி ரீச்சில் இருக்கிறவங்க போடலாம். ஆனால் நம்ம இப்போ புதுசாக யூடியூப்குள்ளே உள்ளே வரோம்னா நம்ம ரெகுலர் கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். ஸோ பெரும்பாலுமே நிறைய பேர் வியூஸ் போகலை, எனக்கு வியூஸ் அப்படியே நிற்கிது அப்படின்றதுக்கு மொதல் காரணம் நம்மளுடைய யூடியூப் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ப்ரௌசர் ஃபியூச்சர். இதில் நம்ம போட்ட வீடியோ 3 நாளைக்கு ஷோ ஆகும். ஸோ நீங்கள் ஒரு வீடியோவுக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு டைம் போட்டுருங்க, சரிங்களா? 3வது நாள் போட்டுருங்க. ஏன்னா உங்களுடைய ப்ரீவியஸ் வீடியோ ப்ரௌசரை விட்டு போனாலும் ப்ரெசன்ட் வீடியோ ப்ரௌசருக்குள்ளே வரும். அப்போ உங்களுடைய ஆடியன்ஸ் கிட்ட ஒரு டச்சபிள் இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வீக்லி ஒன்ஸ் அப்படி நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் உங்கள் ஆடியன்ஸ் வந்து மறந்துடுவாங்க. ஸோ இந்த ஒரு மிஸ்டேக் காமனாக எல்லாரும் பண்ணுறீங்க. இது வந்து நான் யாருக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வீடியோவை எப்படி நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு டிப்ஸை சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சஜஸ்டட் வீடியோ. இந்த சஜஸ்டட் வீடியோ யாருக்கெல்லாம் அதிகமாக ரெக்கமெண்ட் ஆகுதுன்னு பாருங்கள். ரெக்கமெண்டட் வீடியோ, சஜஸ்டட் வீடியோ இது எல்லாமே ஒன்று தாங்க. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் இந்த வீடியோவை நான் வந்து எண்ட் ஆஃப் the ஒரு 6 மினிட்ஸில் கவர் பண்ணேன்னா, ஜஸ்ட் நீங்கள் ஒவ்வொரு ஆடியன்ஸும் ஒரு 3-2 மினிட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு அடுத்து அடுத்து வியூவர்ஸை கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுக்கு பேர் தான் சஜஸ்டட் ரெக்கமெண்டட் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி ஒரு தெளிவான வீடியோவை கொடுக்கணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய யூடியூப்பர் பெரிய தப்பு என்ன பண்ணுறீங்கன்னா, வீடியோ எடுக்கிறீங்க. எதுக்காக வீடியோ எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, வீடியோ போடணுன்றதுக்காக எடுக்கிறீங்களா என்னன்னு தெரியல. இப்போ ஒரு கண்டென்ட்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க மென்டாலிட்டியை நீங்க செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் யூடியூப்பை எடுங்க, எடுத்து உங்க மனசுல தொட்டு நீங்க தள்ளிட்டே போங்க. எந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க, எதுக்கு அடுத்து எத்தனாவது வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நோட் பண்ணுங்க. உங்களுடைய மனநிலை மாதிரி தான் மக்களும் இருப்பாங்க, சரிங்களா? நீங்க இப்போ உடனே நீங்க போயிட்டு பாருங்களேன், நான் சொன்ன நினைச்சிட்டு நீங்க பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஜென்ரலா எடுத்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி போங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை டச் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எதுன்னு பாருங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய கண்டென்ட் உள்ள வந்தாலும் நம்ம தள்ளி தள்ளி நமக்கு பிடிச்ச கண்டென்ட்டை தான் பார்ப்போம். மக்கள் எது தேடுறாங்க அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் நீங்க எதை யூடியூப்ல தேடுறீங்க அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய ஒரு சிஸ்டர் போட்டிருக்காங்க, அவங்களுடைய பூஜை ரூமை மட்டும் 8 நிமிஷம் போட்டிருக்காங்க, பெட்ரூமை 8 நிமிஷம் போட்டிருக்காங்க, கிச்சனை 8 நிமிஷம் போட்டிருக்காங்க. வீடியோ போடணுன்றதுக்காக போட்டிருக்காங்களா என்னன்னு எனக்கு புரியலை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. நமக்கு அது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு ப்ரௌசர் சர்ச் ஃபீடுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? சர்ச்சில் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்ச் ஃபீடு இங்கே தான் போட்டு நம்ம சர்ச் பண்ணுவோம். அதுக்கு நம்ம கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். கீவேர்ட்ஸ்னால் இப்போது என் பேர் பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் பேர் கனிமொழி. என்னுடைய கீவேர்ட்ஸ் எல்லாம் கனி மொழி, கனிமொழி, கனி அம்மு, கனிப்பட்டு, கனிச்செல்லம் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா நான் டக்குன்னு திரும்பி பார்ப்பேன். அதே போல் உங்களுடைய வீடியோவை மக்கள் எப்படியெல்லாம் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்றத கண்டுபிடிங்க. அதை கீவேர்டை உங்கள் சேனலில் போட்டு வைங்க. இப்போது இந்த வீடியோவை நான் கொடுக்குறேன்னா கீவேர்ட்ஸ் கொடுத்து வச்சுருந்தேன்னா டக்குன்னு நீங்கள் தேடும் போது அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீவேர்ட்ஸை ஒரு டேட்டா பேஸ் கூட கனெக்ட் பண்ணி நமக்கு நம்மளுடைய வீடியோவை எடுத்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் நிறையவே இருக்குது. நம்ம போடுற ஒரு ஹெட்டிங் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு வந்து மொத்த வரிசையாக கொடுக்கும். அதில் யார் அதிகமாக வியூஸ் போயிருக்காங்க அவங்களது ஃபஸ்ட்டு காட்டும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் புதுசாக யூடியூப்குள்ளே வரும் பொழுது மற்றவங்களுடைய சேனலை பார்க்கவே பார்க்காதீங்க. அவங்க அவங்களுடைய சேனலுக்கு பல எஃபெக்ட்ஸ் போட்டிருப்பாங்க. மொபைல் ஸ்டாண்டு, மைக்கு, சுற்றி இருக்கிற பேக்ரவுண்டு, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கு, அவங்களுடைய ஸ்டைலு, பல எஃபெக்ட் போட்டிருப்பாங்க. நம்ம ஜீரோ, நானும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஜீரோ. ஸோ என் கண்டென்ட் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ நான் எடுக்கிற இன்னும் சில விஷயத்த மாற்றிக்கிட்டா வேற லெவலில் இருக்கும். ஏன்னா தப்பு யாருக்கிட்ட இருந்தாலும் திருத்திக்கணும். ஸோ மற்றவங்க சேனலை நம்ம டார்கெட் பண்ணவே கூடாது. ஜஸ்ட் ஐடியாவை கேதர் பண்ணிக்கணும். அவங்கள பார்த்து ஜலஸ் பண்ணக்கூடாது, அவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. அவங்களுக்கு வியூஸ் போச்சு, அதே கண்டென்ட் தான் நான் போடுறேன், எனக்கு ஏன் வியூஸ் போகலை அப்படின்னு கேட்கக்கூடாது. அவங்க கீவேர்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டைட்டலு, டிஸ்கிரிப்ஷன், எஸ்இஓன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம புதுசுங்க, நமக்கு யாருங்க தெரியும்? இப்போது ஒரு ஃபேமஸான யூடியூப்பர் மதன் கௌரி எடுத்துக்கோங்க, அவங்க ஒரு வீடியோ போட்டால் எல்லாருமே பார்க்குறாங்க. இப்போ நான் வந்து அதே கண்டென்ட்ல ஒரு வீடியோ போட்டால் எதுக்காக தான் என்னை பார்க்கணும்? நான் புதுசு, ஒரு நாள் நான் பொய் சொல்லுவேன், டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ எனக்குன்னு ஒரு ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ண வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம சேனலில் நிறைய ட்ரஸ்ட் இருக்குது, பட் ஏன் வியூஸ் போகலைன்னு நீங்கள் கேட்கலாம். இது ஒரு எஜுகேஷ்னல் பேஸ்டு சேனல். யாராவது யூடியூப் ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் வருவாங்க. இப்போ மானிடைசேஷன் ஆயிடுச்சுன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சாலும் அவங்க பார்க்க மாட்டாங்க, அவங்களுடைய கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுக்காக இந்த சேனல் வேஸ்ட் ஆனால் கிடையாது. இது ஒரு educational based channel. And then பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க.
ஷார்ட்ஸ் போடுற சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ கம்மி. இது போன்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம எக்ஸ்பிளனேஷன் பண்ணலாம். இது வந்து யூடியூப் மட்டும் நான் சொல்லலைங்க, ஃபேஸ்புக் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஃபேஸ்புக் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். ஆனால் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இதை விட ரெஸ்ட்ரிக்ஷனும் கம்மி தாங்க, அதிக வியூஸ் போகுங்க. நான் வந்து லைவாக ஒரு சின்ன ஷார்ட்ஸு டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. அதே ஷார்ட்ஸை நான் இன்ஸ்டாவிலையும் போட்டேன், இன்ஸ்டாவில் அவ்வளோ வியூஸ் போகலைங்க. அதே ஷார்ட்ஸை யூடியூப்லேயும் போட்டேன், யூடியூப்லேயும் வியூஸ் போகலை. எனக்கு ஃபேஸ்புக்கில் பாருங்கள் எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். ஃபேஸ்புக்கை வந்து நம்ம எப்படி ஃபர்தராக டெவலப் பண்ணணும், இதே போல் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, காப்பிரைட் செக் பண்ணுவாங்களா, அது போன்ற விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். இன்ஸ்டாவில் அமௌண்ட் வருமா, மோஜின்ற ஒரு ஆப் இருக்குது, அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லுங்கள். நம்ம அப்கமிங் நான் வந்து வீடியோ போடுறேன். இருக்கிற சோஷியல் மீடியாவில் அதிக வியூஸ் போகிற பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் தான். ஃபேஸ்புக்கில் தான் அதிக ஏர்னிங்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் மைண்ட் செட் வேணும். கிளியர் மைண்ட் செட் மீன்ஸ் என்னென்னா, நம்ம யூடியூப்குள்ளே வந்துட்டோம்னா நம்ம யூடியூப்க்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிற நிலமை வரும். இப்போ என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் இப்போ நான் எவ்வளோ என்னுடைய க்ரூமிங்கில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இது க்ரூமிங் கிடையாது, அதுக்கு இது கம்பேர் பண்ணும்போது க்ரூமிங் தான். ஸோ இப்படி நான் சேஞ்ச் பண்ணும்போது என்னுடைய பழைய ஆடியன்ஸ் எல்லாம் நீங்கள் மாறிட்டீங்க, நீங்கள் பணம் வந்துருச்சு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் முன் வைப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நம்மளுடைய சோஷியல் மீடியா நம்மளுடைய சொசைட்டிக்கு மாதிரி மாறிட்டே போகிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.